ஸ்ரீமான் சீனிவாசகம். எட்டு முழத்தை இரண்டாய் மடித்து வண்டி வயிற்றில் உயர்த்திக் கட்டி, எட்டு முழத்தை இரண்டாய் மடித்து வண்டி வயிற்றில் உயர்த்திக் கட்டி, துண்டுச் சால்வை தோளில் போட்டு அகன்ற மேனி மினுமினுக்க, நெற்றி மீது திருநீற்று பூச்சு பூசி சைவப் பெருந்தகை எனச் சான்று பேச சிரிப்பை உதிர்த்து ஸ்ரீமான் சீனிவாசகம் அறிவுச் சுடராய் வீதிக்கு வருவார். புலவரென்று புகழ்ந்து இவரைப் பேசுவர். அறிவுமிக்க பாடல் பாடுவார். காத்தான் மெட்டில் இயற்றிப் போடுவார். பாட்டு கேட்டு பலரும் சிரிப்பார். பாட்டு கேட்டு பலரும் சிரிப்பார். பாட்டு கேட்டு கேட்டு ஓடுவோரும் வீட்டில் போயும் நினைத்துச் சிரிப்பார். இரட்டை கருத்தில் கதைகள் பேசி வெட்ட வெளியில் நின்று சனத்தை கூட்டி வட்டமாக மக்கள் நிற்க வசனம் பேசி மகிழ வைப்பார். சீனிவாசகம் பெயரானாலும் சீனியப்பு என்று சொன்னால் ஊர் முழுக்க உவர்ந்து பேசும். புலவர் என்று அழைப்பது இவரை இவரின் விசேட புலமையாலே என்பதை அறிந்தவர்க்கு தெரியும். புரியா விடயங்களை இளசுகளுக்கு புரிய வைக்கும் ஆசான். புரியா விடயங்களை இளசுகளுக்கு புரிய வைக்கும் ஆசான். தெரியா விடயங்களை தேடிப் பெறுவோர் பலர். தெரியா விடயங்களை தேடிப் பெறுவோர் பலர். கற்றவர்கள் கற்காதோர் என்று பலருக்கு பயிற்சி பட்டறை நடாத்தும் விரிவுரையாளன். இவரது திறந்த மேனி போன்று திறந்த மனம். மூன்று நேரம் முயற்சி செய்து நன்றாய் கள்ளு சுவைக்கும் பிரியன். சுவைத்தலின் பின்பு கதைகள் இன்னும் சுவைக்கும். இந்த சுவையில் மயங்கி நிற்கும் மானிடங்கள் பல. கண்ணாடி போட்டவன் கால் வருத்தக்காரன், கண்ணாடி போட்டவன் கால் வருத்தக்காரன், பந்தடிக்காரர் கெந்தி அடித்தவர்கள், கூட்டுச் சேர்ந்து கும்மி அடித்தவர்கள் போரின் புடியில் எங்கோ எங்கோ சென்று மறைந்தனர். சீனிவாசகம் மட்டும் வீட்டு முற்றத்தில் வயது போய் ஈச்சார் சட்டத்துள் படுத்து கந்த புராணத்தின் கடைசி வரிவரையும் தினமும் பாடி, கந்த புராணத்தின் கடைசி வரிவரையும் தினமும் பாடி ஒரு நாள் நித்திய தூக்கத்தில் ஆழ்ந்தார். சீனியர் மறைந்தாலும் வாசிக சாலையும் வெட்ட வெளியும் பாடல் வரிகளும் சிந்தையில் வந்து சிரித்து நிற்குது. சிந்தையில் வந்து சிரித்து நிற்குது. இல்லை இல்லை, சிலிர்க்க வைக்குது.